வணக்கம். Makkal Sattam News. சர்வதேச உரிமைகள் கழகம் சேலம் மண்டலம் இளம்பிள்ளை ஸ்ரீ காவ்யா கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாகவும் சுவாசம் அறக்கட்டளை மற்றும் விநாயகா மிஷன்ஸ் கிருபானந்த வாரியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் இணைந்து 15வது மாபெரும் சிறப்பு இலவச மருத்துவ முகாம் அன்னதானப்பட்டியில் உள்ள சீனிவாசா மகால் திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இம்முகாமிற்கு சுவாசம் அறக்கட்டளை ஆலோசகரும் சர்வதேச உரிமைகள் கழகம் அமைப்பு செயலாளர் கோல்டு தேவராஜ் தலைமை தாங்கி நடத்தினார். சுவாசம் அறக்கட்டளை மாநில ஒருங்கிணைப்பாளர் கௌதம் பாஸ்கரன் முன்னிலை வகித்தார். சர்வதேச உரிமைகள் கழகம் சேலம் மண்டலம் நிர்வாக இயக்குனர் ஐயனார் வரவேற்புரையாற்றினார். இந்த சிறப்பு இலவச மருத்துவ முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு கௌரவ அழைப்பாளராக 54வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் கனிமொழி கணேசன், 55வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் தனலட்சுமி சதீஷ்குமார், சர்வதேச உரிமைகள் கழகம் மாநில துணைத் தலைவர் முருகன், மாநில ஒருங்கிணைப்பாளர் தேவகுமார், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் கணபதி, கிருஷ்ணகுமார் மற்றும் மருத்துவ குழுவினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமின் முடிவில் சுவாசம் அறக்கட்டளை துணை செயலாளர் செந்தில்குமார் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
வணக்கம். சுவாசம் அறக்கட்டளை நிறுவன தலைவர் திரு சோமசுந்தரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காவியா கன்ஸ்ட்ரக்ஷன் திரு செந்தில்குமார், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச உரிமைகள் கழகம் நிறுவன தலைவர் திரு டாக்டர் எஸ் சுரேஷ்கிரண் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்கே சேலம் வந்து பார்த்திங்கன்னா தாதகாப்பட்டியில் அமைந்துள்ள சீனிவாசா கல்யாண மண்டபத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பயணிகள் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலவச டயபெட்டிக், அதாவது சர்க்கரைக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவச சர்க்கரை முகாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இலவச பொது மருத்துவ முகாம், அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஜாண்டிஸ், மஞ்சக்காமாலை, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா காது, மூக்கு, தொண்டை, இது எல்லாத்துக்குமே இலவச மருத்துவ முகாம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகா மிஷன்ஸ் அவங்களோட இணைஞ்சு சர்வதேச உரிமை கழகமும், அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சுவாசம் அறக்கட்டளையும் காவியா கன்ஸ்ட்ரக்ஷனும் இணைஞ்சு நல்ல பெருவாரியான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வருகை புரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இலவச மருத்துவ முகாம் நடக்கிறதோட மருந்துகளும் விநியோகப்பட்டு உள்ளது. அது இல்லாமல் ஆப்ரேஷன் ஃப்ரீ செக்கப் இல்லாமல் ஆப்ரேஷனுக்கு ஐ செக்கப் ப்ளஸ் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷனுக்கு உண்டான எல்லா சிறப்பம்சங்களும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் எல்லோரும் பயன்பெற்றவங்க எல்லாருமே இங்கே நிறைய பேர் இருக்காங்க. வந்திருந்து வாழ்த்தியமைக்கு நன்றி, வணக்கம்.
காலத்தில் பார்த்தீங்கன்னா திரு கோல்டு தேவராஜ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்து முன்னிலையில் இருந்து எல்லா உதவிகளையும் மருத்துவ முகாமுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சர்வதேச உரிமைகள் கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் திரு எம் ஐயனார் அவர்களும், மாநில துணைத் தலைவர் திரு ஏ முருகன் அவர்களும், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் திரு எம் கணபதி, திரு எஸ் கிருஷ்ணகுமார், தமிழ்ச்செல்வன், திரு மணிவண்ணன் கே மணிவண்ணன் அவர்களும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திரு ஒருங்கிணைப்பாளர் தேவகுமார் அவர்களும், மாவட்ட தலைவர்கள் திரு சித்தேஸ்வரன், சித்துராஜ் எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு கலந்துக்கிறாங்க. சுவாசம் அறக்கட்டளை சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரு சோமசுந்தரம் அவர்கள் முன்னிருந்து தேவராஜன் கூட சர்வதேச உரிமைகள் கழகம் அமைப்புச் செயலாளர் தேவராஜன் கூட இணைந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் காவியா கன்ஸ்ட்ரக்ஷன் திரு செந்தில்குமார் அவர்களும் கூட இணைஞ்சு இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான அளவில் கொண்டு வந்ததுக்கு காரணம் இவர்கள் மூவருமே. ஸோ அதனால் வந்திருந்து வருகை புரிந்து பயன்பெற்ற அனைத்து பயனாளிகளுக்கும் மிக்க நன்றி.
கற்றபின் நிற்க அதற்கு தக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்களா சுவாசம் அறக்கட்டளை சார்பாக வந்து 15வது சிறப்பு மருத்துவ முகாம் நாங்கள் வந்து ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆகுது. மாதம் ஒரு இடத்துல வந்து கிராமத்தில் மலைவாழ் மக்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரே நகர்ப்புறம் மட்டும் விடணும் அப்படிங்கிறதுக்காக நகர்ப்புற மக்களுக்கும் மருத்துவ முகாம் நம்ம இலவசமாக பண்ணலாங்கிறத முடிவு பண்ணி இப்போ 15வது மருத்துவ முகாம் இங்கே தாதகாப்பட்டி அன்னதானப்பட்டி அந்த கிளை ரோட்டில் வந்து சீனிவாச மகாலில் நடத்திட்டு இருக்கிறோம். நம்மளோட இணைஞ்சு வந்து சர்வதேச உரிமைகள் கழகமும் சரி காவியா கன்ஸ்ட்ரக்ஷனும் இணைந்து செஞ்சிட்ருக்கிறோம். இந்த மருத்துவ முகாமுடைய சிறப்பு பார்த்த சிறப்புன்னு என்னன்னு சொன்னோம்னா பொது மருத்துவம் தான் பொதுவாக எல்லாமே பார்ப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. காது மூக்கு தொண்டை, அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மருத்துவம், இசிஜி, கண், பல், அதே மாதிரி மகளிருக்கான மகப்பேறு, இதெல்லாம் பார்க்குறோம். எல்லாமே நாங்கள் கூட்டிகிட்டு போய் இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து கிருபானந்த வாரியார் விநாயகா மிஷன்ஸ் கிருபானந்த வாரியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைஞ்சி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்மளோட தொடர்ந்து. இது வந்து நிறையா பயனடைஞ்சிருக்காங்க. சென்ற மாதம் கூட மருத்துவ முகாமில் பார்த்தீங்கன்னா 10 பேருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம். தொண்டையில் செதை வளர்ந்துச்சுன்னு ஒரு 5 பேருக்கு பண்ணியிருக்கோம். தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து மக்களுக்கான சேவை. சுவாசம் அறக்கட்டளையுடைய ஒரே குறிக்கோள் என்னென்னா ஈன்றதை செய்வோம் இவ்வுலகில் வாழும் வரை ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா வளமான பூமியை வருங்கால சந்ததிகளுக்கு காத்து தருவது, இதுதான் நம்மளுடைய நோக்கமே. நாங்கள் வந்து நெகிழி விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்கிறோம். இதுவரை 5 முறை பண்ணியிருக்கிறோம். மருத்துவ முகாம் 15 பண்ணியிருக்கிறோம். இது தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணுவோம். இது வந்து எங்களுடைய லாப நோக்கம் கிடையாது, சேவை நோக்கம் தான். நாங்கள் இன்னை வரையும் யார்கிட்டையும் பணம் வாங்கினதில்லை. எல்லாம் நாங்கள் குழுவில் இருக்கிறவங்க போட்டு நம்ம அமைப்பில் இருக்கிறவங்க போட்டு தான் செஞ்சிட்ருக்கிறோம். இதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சேவை நோக்கத்துடன் சிறப்பாக செயல்படுவது சுவாசம் அறக்கட்டளை தான். நன்றி, வணக்கம்.